சனி பகவான் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை peyarchi உண்டு. இந்த முறை கடந்த ஆறு மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த ரெண்டு வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு சிறப்புமிக்க இந்த sani peyarchi என்பது சிறப்பம்சமாக இருக்கும். கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக அஷ்டம சனியில் பிடிபட்டு தன்னுடைய சொத்துக்கெல்லாம் அடமானத்தில் இருந்ததெல்லாம் இழப்புகளுடைய சூழ்நிலையும், கட்டட வேலைகள்லாம் பாதையில் நின்றும், கணவன் மனைவி பிரிந்திருந்து உத்தியோக ரீதியாக இருந்து அதையெல்லாம் அவஸ்தைப்பட்டு சொந்த வீட்டில் இருந்தவர்கள் வாடகை வீட்டுக்கு சென்றதும் இப்போதெல்லாம் நினைவுக்கு வருகிறது. இதையெல்லாம் மாற்றி அமைச்சு ஒரு ரூபாய் நீங்கள் தொலைத்திருந்தீர்களானால் அந்த இழப்புக்கெல்லாம் மீண்டு அறுபது பைசா திரும்ப வந்துவிடும். எந்த விதத்திலேயாவது இழந்த பொருளை மீண்டும் பெறுவீர்கள். நீங்கள் கார்த்தவீரியா என்று சொல்லக்கூடிய காத்தவராயன்னு சொல்லுவாங்க. கார்த்தவீரியா என்பது சமஸ்கிருதம். அந்த மந்திரங்களை ஜபித்து நெற்றில் எடுத்து இல்லை அருகில் உள்ள புரோகிதரை அணுகி பார்த்தீர்களேயானால் இழந்த பொருட்களை மீண்டும் பெறுவீர்கள். இந்த பிரிந்த தம்பதியர்கள்லாம் ஒன்று சேருவீர்கள். அஷ்டம் சனி காலத்திலே ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகளாலும் உத்தியோக ரீதியாலும் வடதுருவம் தென் துருவமாக இருந்திருப்பீர்கள். இப்போது இவை ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும். நல்ல விதமாக ஒற்றுமையாக செயல்படுவார்கள். பெற்றோர்களுடைய கவனத்தை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அஷ்டம சனி விடுதலையாகிவிட்டது. ஒன்பதாம் இடத்தில் சனி வருவதால், அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீர்கள், உங்கள் தாய் தகப்பனார்கள்லாம் ஒரு இடத்துல இருப்பாங்க வில்லேஜில். அவங்கள அடிக்கடி தொலை தொலைபேசி மூலமாக பேசிக்கொண்டு இருப்பது நல்லது. ஏனால் அவர்களுக்கு மருத்துவ செலவும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் என்பதனாலே நீங்கள் அடிக்கடி அவர் தொலைவில் இருப்பது நல்லது. கூட்டாக இருப்பவர்கள் உடன்பிறப்பவர்களுக்கு அடிக்கடி கவனத்தை அவர்கள் மீது ஒரு கண் இருக்க வேண்டும். பொதுவாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி விடுதலையாகி வருவதே நீங்கள் சனி பகவானுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எதுவும் பெரிய லெவலில் உங்களுக்கு உறவினர்களாலையும் நண்பர்களாலும் பாதிக்கப்பட்டது. யார் உண்மையான நண்பர், யார் உண்மையான உறவினர்கள் என்பதையெல்லாம் நமக்கு எடுத்து காட்டியவர் சனி பகவான். அதை தான் உணர்ந்தீர்களே தவிர நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்பதை நாம் இது மூலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர சனி பகவான் நம்மளை புரட்டி விட்டார், கஷ்டப்படுத்தி விட்டார் என்பதையெல்லாம் இல்லை. உங்களை எப்படி புரிய வைப்பணும் என்பதற்கு தான் அனுபவ ரீதியாக கிடைத்தது. அந்த அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு சில இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். அந்த இழப்புகளிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு அறுபது சதவீதத்தை நீங்கள் மீட்டு விடுவீர்கள். அதாவது பாதியில் நின்றதெல்லாம் வந்துவிடும். அடமானத்தில் இருந்த பட்ட க கடன்களை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவீர்கள். அதே போல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னெல்லாம் திருநள்ளாறு ஒரு நாள் சென்று சனி பகவானுக்கு நன்றி சொல்வது நல்லது. திருநள்ளாறு ஏன் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னால் அந்த மண்ணுக்கு வலிமை ஜாஸ்தி. திருநள்ளாறில் தான் சனி பகவானுடைய ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தர்பாசரை வழிபாட்டு பண்ணி அங்கிருந்து வழிபாடு பண்ணி தீபங்கள்லாம் ஏற்றி சதுரத்தைங்கள்லாம் உடைத்திட்டு திரும்ப வரும்போது தான் அங்குள்ளவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் ஒரு அன்னதானத்தை வாங்கி கொடுத்து விட்டு வந்தீர்களே ஆனால் இந்த வரப்போகிற sani peyarchi இன்று தேதியிலிருந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு நீங்கள் இழந்த பொருளை எல்லாம் மீண்டும் பெறுவீர்கள். இந்திரனை போல வாழ்வீர்கள். உங்களுடைய தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எல்லாம் நன்ற இடத்துக்கு வரும். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். சொல்வது போல திரும்ப திரும்ப சொல்கிறேன், வயதுக்கு ஏற்றாற் போல மிதுன ராசிகளுக்காரர்கள் குருபலம் இருப்பதால் அவர்களுக்கு எதை ஃபோக்கஸ் செய்கிறார்களோ அதை கிடைத்துவிடும் என்பதில் சிறப்பம்சமாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த அஷ்டமசனி விடுதலிருந்து விடுபட்டு தாங்கள் அடிக்கடி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்த ஃபோன்லாம் இப்போது பரபரப்பாக விடுவீர்கள் என்பதில் தான் தெளிவுபடுத்துகிறோம். அதனால் மிதுன ராசிக்காரங்கள் நன்றி செல்வது தான் ஸ்ரீ திருநள்ளாறு சென்று ஒரு சொன்னேன். நீங்கள் இது புது பொலிவுடன் தெளிவுபடுவீர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மிதுன ராசியில் பொறுத்தவரைக்கு சனி பார்வை பத்து ஜீவனஸ்தானத்தை ஆறாம் இடத்தை பார்ப்பதனால அந்த கடனெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும்னு சொன்னேன். அதே போல் நிறைய வியாபார வர்த்தகங்களும் இந்த ரெண்டு sani peyarchi இருக்கிற வரைக்கும் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், எஜுகேஷன் துறையில் பள்ளிக்கூடங்கள் நடத்தி அதாவது நடத்துவதாக இருந்தாலும் சின்ன சின்ன ஸ்கூல் நடத்துவாங்க. அந்த மாதிரி இருந்தால் நிறைய மெம்பர்ஷிப் ஜாஸ்தியாக வருவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நாளுக்குரிய புதன் எப்போதுமே உச்சம். உங்களுடைய தசாபத்திகளை வச்சு பார்க்கும்போது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் கூடிய புதன் தசை நடந்தால் வியாபாரத்தை கடன் வாங்கி தான் வியாபாரம் பண்ணணுங்கிற சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அதே சமயத்தில் கடன் வாங்காமல் வியாபாரம் பண்ண முடியாது. அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு வியாபாரம் நடக்குமா என்பது தான் நடக்கும். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால எல்லாமே காலபுருஷனுடைய தத்துவத்தின்படி பார்க்கும்போது கிரகச்சாரங்கள் நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்குது. rahu ketu peyarchiயும் அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நீட்டு, அதாவது லெதர் பண்ணுவாங்க. லெதர் பண்ணால் கூட நீட்டாக இருக்கிற தோல், அதாவது கவ் பஃப் அந்த மாதிரி சொல்லக்கூடிய லெதர்களோ அல்லது நீச்ச தொழில்களோ அந்த மாதிரி பண்ண பத்தில் ராகு இருந்தால் தனராகணுமா நீட்டான பொருள்கள். அதாவது காய்கறி கடை வச்சுருந்தா கூட முருங்கைக்காய், கேரட்டு, முள்ளங்கி அந்த மாதிரி நீங்கள் புடலங்காய் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தாராளமாக பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுனால நல்ல அனுகூலமான போக்கு ஏற்படும். வர்த்தகத்தில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நல்லா நீட்டை வியாபாரங்களை பண்ணக்கூடியதும் சுறுசுறுப்பாக வியாபாரத்துக்குன்னே பிறந்தவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கொஞ்சம் அவங்க ஜாதகத்தை நம்பணும். அவங்க இது ஈஸியாக பொதுவாகவே ஜாதகத்தை நம்ப நம்ம கர்மா அப்படி தான் நடக்கும், விதிப்படி தான் நடக்கும்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லுவாங்க. விதிப்படி நடந்தாலும் அந்த விதி கர்மாங்கிறதுபடி தான் கிரகம் அமையிறது. அந்த கிரகப்படி நடந்தாலும் அந்த விதி நல்ல விதமாக அமையணும், அந்த நல்ல கர்மாவாக இருக்கணும், அந்த கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் கிரகங்களுக்கு நம்ம சாந்தப்படுத்துவது தான் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதனால் மிதுன ராசிக்காரங்க பொதுவாக எதுவுமே விதிப்படி நடக்கட்டுமேன்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். விதிப்படி தான் நடக்கும் என்று சொல்லி வாதம் பண்ணுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் இப்போ ரெண்டு ஆண்டு காலமாக கஷ்டப்படுகின்ற போது இப்போது உணர்வீர்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், எப்போதுமே நீங்கள் அதை ஒத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கிரகங்களுக்கு சாதகமாக பண்ணும்போது மகாவிஷ்ணு ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வருவதும் திருநள்ளாருக்கு சென்று போய் நன்றி சொல்வதும் இருந்தால் வரப்போகிற இந்த sani peyarchi நல்ல சிறப்பாக அமைஞ்சு மறுபடியும் இழந்த பொருளெல்லாம் மீண்டு வந்து விடுவீர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. சிறப்பாக இருக்கும் என்பதிலே உறுதி.